அம்மா.
என்னடி சும்மா சும்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டு கிடக்குற?
இந்த அம்மாங்களுக்கெல்லாம் ஏன் ரொம்ப கோவம் வருது?
ஏ, கோவம் வராது. நீங்கள் செய்கிற வேலை அவ்வளோ சுத்தமாக செய்கிறீங்க.
சரி.
என்ன?
சரணோட அம்மா என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க?
ஆ.
அவங்க பாட்டி வந்து கேட்டுக்கிறாங்க போல, தலைவாரி விடுமா அப்படின்னு.
ஆ. ஆ.
சரணம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, காலையில் ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு, பசங்க ஸ்கூலுக்கு போகணும் காலேஜுக்கு போகணுன்னு சொல்லிட்டு சாப்பாடு செஞ்சு இருந்துக்கிறாங்கம்மா.
ஆ. ஆ.
இவங்களுக்கு கோவம் வந்துட்டுக்குது போல், தலைவாரி விட சொன்னால் நம்ம தலைவாரி விட மாட்டேன்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரி நான் சாப்பாடு செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல்.
ஆ. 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 ஆ.
அவங்க அம்மாவுக்கு அது கோவம் வந்துச்சான்.
ஆ.
கடைக்கு போயிட்டு விறுவிறுன்னு மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டுக்கிறாங்க.
இப்போ என்ன?
இன்னொரு கதையை கேளு. அவங்க ஏன் தலை வார சொன்னாங்கன்னா, அவங்க கை உடஞ்சிட்டு இருக்குது, பாத்ரூம் வழுக்கி கீழே விழுந்து கை உடஞ்சிட்டு இருக்குது போல்.
ஆ. ஆ. ஆ.
சரி தலை வாரதுக்கு அவங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, கை நல்லா இருந்ததுன்னா. கை உடஞ்சோடனே பொண்ணுக்கிட்டேயும் மருமகிட்டையும் தலை வாரி இருக்கிறாங்க போல்.
ஆ.
இவங்க இந்த மாதிரி சொன்னோடனே விறுவிறுன்னு போய் கடையில் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்களாம்.
ம். அவ்வளோதான். யார் தாஷம் வேணாம், யாரையும் கெஞ்சுவானா, யாரையும் கூப்பிடுவானா அப்படின்னு ஒரு வேலை ஒழுங்காக போய் செஞ்சுட்டு வந்துடுச்சு.
ம். ம். ம்.
புரியுதா?
ஏன் கொஞ்ச நேரம் அந்த சாப்பாடு கட்டி கொடுத்துட்டு வர்றது வரைக்கும் என்ன அவ்வளோ கோவம்?
கோவம்னா கோவம் ரோசம் தாங்கலை.
ஆ.
இங்கே போனால் இப்படி சொல்கிறாங்க, அங்கே போனால் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷத்தில் போய் ஒழுங்காக வேலை முடிச்சுன்னு வந்துடுச்சு.
ம்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
மொட்டையை அப்படியே முடியை சரிச்சுன்னு வந்துட்டாங்களா?
புரியுதா?
இதுக்கெல்லாம் இவ்வளோ கோவமா?
எவ்வளோ கொதிப்பு உள்ளரில் இருக்கும்.
ம். அப்போ அவ்வளோ கொதிப்புனா ரத்த கொதிப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு.
ஆ, ரத்த கொதிப்பா?
ம்.
செய்கிற வேலை அப்படியே போ.
ம். சரிதான்.